ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Karthik தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ரேவதிக்கு நல்லபடியாக சுகமாகி நேராக எல்லாருமே வீட்டுக்கு வந்துடுறாங்க. அங்கே பார்த்தோன்னா Karthik வந்து ரேவதியை ரொம்ப நல்லாவே கவனிச்சுக்கிறாங்க. ஏன்னா இப்போதான் Karthik தன்னோட காதலை வந்து ரேவதி கிட்ட சொல்லிட்டாங்க இல்லையா, அதனால ஸோ இந்த பக்கம் பார்த்தோம்னா காளியம்மா டீம் வந்து செம காண்டில் இருந்துட்டு இருக்காங்க. அப்போ அந்த இடத்துல மாயா டென்ஷன்ல புலம்பிட்டு இருக்காங்க. நான் எவ்வளவோ முயற்சி பண்ணேன் அந்த ரேவதி கதையை முடிக்கிறதுக்கு, ஆனா கடைசியில எல்லாமே சொதப்பிடுச்சு. நான் பண்ண முயற்சி எல்லாமே வீணா போயிடுச்சு. கடைசியில அந்த கார்த்தியும் ஜெயிச்சிட்டான், என் மகேஷும் கிடைக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கத்திட்டு இருக்காங்க. இங்க பாரு மாயா, அவங்களுக்கு இன்னும் ஒரு அடி இருக்கு. நீ வந்து போலீஸ்ல மாட்டும் வரைக்கும் தான் அவங்க முழுசா ஜெயிச்சிட்டாங்கன்னு அர்த்தம். நீ அவ்வளோ பெரிய மீறி, அதுவும் அந்த புத்திசாலித்தனமா யோசிக்கிற அந்த கார்த்தியை மீறி அவன் பொண்டாட்டி மேலேயே கை வச்சிருக்க. ஸோ நீ ரொம்பவே கில்லாடியான ஆள். அதனால நீ இப்போ போலீஸ்ல மாட்டும் வரைக்கும் அவங்களுக்கு அது படு தோல்விதான். நீ மட்டும் போலீஸ்ல மாட்டின அவ்வளோதான். அந்த போலீஸ் சும்மா விட்டாலும் சாமுண்டீஸ்வரி கண்டிப்பா உன் கதையை முடிச்சிருவா. அந்த சாமுண்டீஸ்வரியும் கார்த்தியும் தூங்காம வலை வீசி தேடிட்டு இருப்பாங்க. அதனால நீ கொஞ்சம் சேஃபா கவனமா இருக்கிறது தான் உனக்கு நல்லது அப்படின்னு போதும். ஆமா மேடம், நான் உங்களை தான் நம்பிட்டு இருக்கேன் மேடம், நீங்க தான் காப்பாற்றணும் அப்படின்னு போதும். கவலைப்படாத, நீ என்கிட்ட இருக்க வரைக்கும் உனக்கு எந்த பிரச்சனையும் வராது. அதான் போலீஸை வந்து தேடிட்டு போயிட்டாங்கல்ல, அதனால நீ சேஃபா இருக்கலாம் அப்படின்னு போதும். கரெக்டா அந்த இடத்துக்கு நம்ம Karthik மாசன்றி கொடுக்குறாங்க போலீஸ் கூட. அது எப்படி சேஃபா இருக்க முடியும் அப்படின்னு போலீஸை பார்த்த மாயா செம அதிர்ச்சி ஆறாங்க. உடனே அங்கிருந்து எஸ்கேப் ஆகலான்னு போறாங்க. அப்படின்னு பார்த்து அந்த இடத்துக்கு நம்ம Karthik வந்துடுறாங்க. இங்க பாரு, இனிமேல் நீ எங்க பிடியில இருந்து தப்பிக்கவே முடியாது. எவ்வளவு தைரியம் இருந்தா நான் உயிருக்கு உயிரா நினைக்கிறேன் என் ரேவதி மேலே நீ கை வச்சிருப்ப. இதுக்கப்புறமும் நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு போதும். இங்க பாரு, நீ ரொம்ப தப்பு பண்றடா. உன் பொண்டாட்டி கதையை நான் முடிக்காம இருக்கணும்னா என் மகேஷை என்கிட்ட ஒப்படைச்சிருன்னு எத்தனை வாட்டி சொன்னேன். ஆனா நீ தான் இப்ப வரைக்கும் என் மகேஷை என்கிட்ட ஒப்படைக்கவே மாட்டேங்கிறா. அப்படி இருக்கும்போது எதுக்குடா நான் உன் பொண்டாட்டியை விட்டு வைக்கணும்? நீ மட்டும் உன் பொண்டாட்டி கூட சந்தோஷமா இருக்கணும், நான் மட்டும் இப்படி அலைஞ்சு திரியணுமா அப்படின்னு போதும். இங்க பாரு, இப்பவும் சொல்றேன், உன் மகேஷ் எங்க இருக்கான் எப்படி இருக்கான்னு எனக்கு தெரியாது. திரும்ப திரும்ப அதையே சொல்லிட்டு இருக்காத. இங்க பாரு, அதையே சொல்லிட்டு இருக்கிறதால உனக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. அதனால ஒழுங்கா உன் மகேஷை தேடுற வேலையை நீ பாத்துக்கணும். அதை விட்டுட்டு என் பொண்டாட்டி மேலேயே கை வச்சிருக்கல இன்ஸ்பெக்டர், கைது பண்ணுங்க அப்படின்னு போதும். சார் விடுங்க சார் அப்படிங்கிறாங்க. ஏமா உனக்கு இன்னைக்கு இருக்கு, உனக்கு கொடுக்குற அடியில எங்களையா நீ ஏமாத்துற அப்படின்னு சொல்லி உடனே போலீஸ் அந்த இடத்துல கைது பண்றாங்க. மேடம் என்னை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி மாயா டென்ஷனா கத்திட்டு போறாங்க. உடனே அந்த இடத்துல போலீஸ் வந்து, ஏமா உங்க வீட்டுல வந்து அப்போ நாங்க சர்ச் பண்ணப்போ நீங்க இந்த மாயா வரலன்னு எந்த பெரிய பொய்ய சொன்னீங்க, இப்போ உங்களுக்கு அடைக்கலம் கொடுத்துருக்கீங்களா, அடைக்கலம் கொடுத்ததுக்காக நீங்க பணம் கட்ட வேண்டியதா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸும் அங்கிருந்து போயிடுறாங்க. அப்போ Karthik வராங்க. இப்படி அசிங்கமா இல்ல மறைமுகமா இருந்து பழி வாங்குறதுக்கு அப்படின்னு கத்திட்டு கார்த்தியும் அங்கிருந்து போனதும் காளியம்மா உச்சக்கட்ட கோபத்துல இருக்காங்க. ச்சே, இப்பதான் அந்த குடும்பம் படுதோல்வி அடையும்னு பேசிட்டு இருந்தா அதுக்குள்ள இந்த கார்த்தி மோப்பம் பிடிச்சி வந்துட்டானேடா, எப்படிடா வந்தான் அப்படின்னு போதும் அதான் சித்தி தெரியல அப்படின்னு சிவனாண்டியும் அந்த இடத்துல டென்ஷன்ல பேசிட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா மாயாவை கைது பண்ணிடுறாங்க. இந்த பக்கம் மயிலும் கார்த்தியும் வீட்டுக்கு வந்ததும் உடனே சாமுண்டீஸ்வரி வளமையா தூக்குற பொருள் எடுத்துட்டு கிளம்புறாங்க. அத்தை எங்கத்த இந்த பொருளோட போறீங்க அப்படின்னு போதும் மாப்பிள்ளை அந்த மாயா எங்க இருந்தாலும் சரி கண்டுபிடிச்சி அவ கதையை முடிச்சா மட்டும்தான் நான் நிம்மதியா இருக்க முடியும், அவ கதையை முடிக்காம நான் இந்த வீட்டு பக்கமே வரமாட்டேன் அப்படின்னு கிளம்பும் போது அத்தை அதுக்கு அவசியமே இல்லை, அவளை பிடிச்சி போலீஸ்ல கொடுத்துட்டோம் அப்படின்னு Karthik சொன்னதும் உடனே சாமுண்டீஸ்வரி செம டென்ஷன் ஆகுறாங்க. மாப்பிள்ளை அவளை பிடிச்சதோட நம்ம வீட்டுக்கே அழைச்சிட்டு வந்திருக்கலாம்ல, நானே என் கையால அவள் கதையை முடிச்சிருப்பேன், அதை விட்டுட்டு எதுக்கு மாப்பிள்ளை போலீஸ் அதுன்னு கொண்டு போனீங்க அப்படின்னு போது அத்தை நம்ம அந்த மாயாவுக்கு சட்டப்படி தண்டனை வாங்கி கொடுப்போம், நீங்க இந்த ஊருக்கே பெரிய ஆள், அது மட்டும் இல்லாம உங்களை நம்பி நிறைய பேர் இருக்காங்க, இங்க நீங்க இல்லாம நாங்களே இருக்க மாட்டா, அப்படி இருக்கும்போது நீங்க எதுக்கிட்ட ஒரு கேவலம் கெட்ட ஜென்மத்தை இல்லாம பண்ணிட்டு உள்ள போகணும், அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீங்க டென்ஷன் ஆகாம அந்த பொருளை கொண்டு வைங்க அப்படின்னு காட்டி சாமுண்டீஸ்வரியை சமாதானப்படுத்தினதும் உடனே சாமுண்டீஸ்வரி உள்ள போயிடுறாங்க. எங்க பார்த்தோம்னா உடனே ரேவதி வந்து, ராஜா என் மேல இவ்வளோ உயிரா இருக்கா, அப்படி இருக்கும்போது எதுக்காக இத்தனை நாளா உன் காதல் என்கிட்ட இருந்து மறைச்ச அப்படின்னு போது, இங்க பாரு ரேவதி, ஆரம்பத்துல சொன்னதான் சொல்றேன், ஏற்கனவே அத்தைக்கே மேல சந்தேகம் இருக்கு, இப்போ நான் தான் ராஜ சேதுபதியோட பேர் என்ன தெரிஞ்சா கண்டிப்பா என்ன மன்னிக்கவும் மாட்டாங்க, நான் பண்ணதை மறக்கவும் மாட்டாங்க, என்ன காரணம் சொன்னாலும் அத்தை கண்டிப்பா என்ன ஏத்துக்காம வீட்டை விட்டு விரட்டத்தான் போறாங்க. அப்போ அந்த டைம் பாதிக்கப்பட போறது யாரோட வாழ்க்கை ரேவதி, உன்னோட வாழ்க்கை தானே, அதெல்லாம் யோசிச்சுதான் நான் என் காதலை எனக்குள்ளே மூடி மறைச்சேன் அப்படின்னு போதும், என்ன ராஜா எல்லா விஷயத்துலயும் புத்திசாலித்தனமா நடந்துக்கிற நீ நம்ம விஷயத்துல மட்டும் முட்டாள்தனமா நடந்துகிட்ட, இங்க பாரு உன்னை வீட்டை விட்டு வெளியில அனுப்புனா நான் மட்டும் இங்கே ராணிமா இருப்பேன்னு நினைச்சிட்டு இருக்கியா, இங்க பாரு நீ எங்க போறியோ அங்கவே உன் பின்னாடி நான் கையை பிடிச்சி வந்துடுவேன் அப்படின்னு போதும் உடனே Karthik ரேவதியை கட்டி பிடிக்கிறாங்க. ஸோ ரெண்டு பேருமே ரொம்ப ஹாப்பியா வந்து அந்த இடத்துல ஹக் பண்ணிக்கிறாங்க.
இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து சுமகாண்டில் இருந்துட்டு இருக்காங்க. உடனே நேராக ஸ்டேஷனுக்கு போய் மாயாவை பார்க்குறாங்க. ஏண்டி எவ்வளோ தைரியம் இருந்தா என் பொண்ணு மேலேயே கை வச்சிருப்ப அப்படின்னு சொன்னதும் உடனே இன்ஸ்பெக்டர் கிட்ட, சார் அவ கூட கொஞ்ச நேரம் பேசணும், கொஞ்சம் லாக்கப்பை திறந்து விடுறீங்களா அப்படின்னதும், மேடம் அதுக்கெல்லாம் பெர்மிஷன் கிடையாது சார், ப்ளீஸ் சார், என் பொண்ணையே கதையை முடிக்க பார்த்துருக்கா, ஒரே ஒரு நிமிஷம் அப்படின்னும் போது ஓகே மேடம் குயிக்கா அப்படின்னுட்டு லாக்கப்பை திறந்து விட்டதும் சாமுண்டீஸ்வரி மாயா கண்ணத்திலேயே பொழிச்சு பொழிச்சுன்னு அடிக்கிறாங்க. இவ்வளோ தைரியம் இருந்தா என் பொண்ணு கதையை முடிக்க பார்த்துருப்பேன், நல்ல வேளை மாப்பிள்ளையாலன்னு தப்பிச்சுட்டு மாப்பிள்ளை உன்னை கைது பண்ணிட்டு இங்கே கொண்டு வந்துட்டாரு, இல்லைன்னா உன் கதையை நான் அங்கேயே வச்சு முடிச்சிருப்பேன்டி. இங்கே பாரு என் புள்ள மேலேயே கை வச்சுட்டு இல்லை உனக்கு நான் ஆப்பு வைக்காம விட மாட்டேன் அப்படின்னதும், இங்கே பாரு இப்போவும் சொல்கிறேன், நான் உயிரோட இருக்கும் வரைக்கும் உன் பொண்ணு கதையை முடிக்காம நான் ஓய மாட்டேன் சாமுண்டீஸ்வரி அப்படின்னதும், எவ்வளோ தைரியம் இருந்தா திருப்பி திருப்பி அதையே பேசுவா அப்படின்னு சாமுண்டீஸ்வரி அடிக்கிறாங்க. மேடம் வெளியில வாங்க மேடம், இது ரொம்ப சட்டப்படி குற்றம் அப்படின்னதும் உடனே சாமுண்டீஸ்வரி வெளியில வந்துடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து யோசியரை வீட்டுக்கு வர வச்சிருப்பாங்க. ஸோ யோசியரும் வீட்டுக்கு வராங்க. அப்போ வீட்டில் இருக்கிற எல்லாரும், என்ன சாமுண்டீஸ்வரி திடீர்னு யோசியரை வர சொல்லியிருக்க? இல்லைங்க, இப்போதான் நம்ம மாப்பிள்ளையும் பொண்ணும் சந்தோஷமா இருக்காங்க, எனக்கு நல்லா தெரியுங்க, அவங்களுக்குள்ள இப்போ வரைக்கும் எதுவுமே நடக்க இல்லை, அதனால தான் இப்போ ரெண்டு பேரும் விருப்பத்தோடையும் அவங்களுக்கு சாந்தி முகூர்த்தத்துக்கு நேரம் குறிக்கலான்னு வர சொல்லியிருக்கான் அப்படின்னும் போது கார்த்தியும் ரேவதியும் வெக்கப்படுறாங்க. அப்போ அந்த இடத்துல சாமுண்டீஸ்வரி நம்ம கார்த்திகிட்டையும் ரேவதிக்கிட்டையும், மாப்பிள்ள உங்க ரெண்டு பேருக்கும் இதுல சம்மதம் தானே அப்படின்னும் போது, பெரியவங்க நீங்க எடுக்கிற முடிவு தான் அதான் அப்படின்னு Karthik ஒரே போடா போட்டுடுறாங்க. அப்போ ரேவதியும் அவரோட சம்மதம் தான் என்னோட சம்மதமும் அப்படின்னதும் உடனே சாமுண்டீஸ்வரியும் சிரிச்சுட்டு, யோசியரே ஒரு நல்ல நாளா பார்த்து சொல்லுங்க அப்படின்னு போது, நாளைக்கே நல்ல நாள் தாமா, நாளைக்கே நீங்க சாந்தி முகூர்த்தத்தை வச்சுக்கலாம் அப்படின்னதும் குடும்பமே ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. இதை பார்த்து சந்திரா செம்ம கடுப்பாகிறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த எபிசோட் முடிச்சிருது.